மா,
ஏ சாமி,
இது என்ன இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிற?
சரி அப்படியே இருந்தது வந்து உட்காந்துட்டேன். இப்போ என்ன
நீ ஞாயிற்றுக்கிழமை,
ஞாயிற்றுக்கிழமை தான், அதுக்கு என்னப்பா?
இவன் நேத்து சனிக்கிழமை இங்க வெளியெல்லாம் போனோம்ல, அப்போ நான் சிக்கன் எடுக்கட்டுமான்னு கேட்டதுக்கு வேணாம் அப்படின்னு.
ஆ ஆமாம். உங்கள் அப்பனுக்கு சிக்கன் தின்னு தின்னுதுன்னு சலிச்சு போச்சாமா, மீன் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தது.
ஆ சரி, அப்ப இப்ப ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு கூடு இது இப்ப நேரத்துல போகணும், மணி 8 போகுது. நானும் சரி கூப்பிடு கூப்பிடுன்னு நானும் எல்லாம் நம்ம கோழிகளுக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீடு முழுக்க தேடி பார்த்தா காணோம். அப்புறம் இவனை தான் கேட்டேன், எங்கடா அம்மா நான் மேலே கூப்பிட்டு வந்தான்.
ஆ ஆ அவனுக்கு தான் தெரியும் நான் எங்கே போகிறேன் வரணும்ல.
ஏ போ மேலே போய் உட்கார்ற.
ஆ பின்னாடியே வந்துடுவானே.
ஆ ஏ போ சாமி போய் உட்கார, அம்மாட்ட போ, கூப்பிடுமா, அம்மா கூப்பிடுது போ, போ அங்க அம்மா கூப்பிடுது போ.
ஆ வாமா, இங்கே வா, அம்மாட்ட வா. இங்கே உட்காந்து, இங்கே உட்காந்து, இங்கே உட்காந்துக்கிறேன். நீ தான் நல்ல பையன், நீ வந்து பாடி கார்டோட வந்துட்டே இருப்பானே.
ஆ உட்காரங்க.
ம் ஏன் ராத்திரி ஒரே சத்தம் வந்தது உனக்கு தெரியலையா?
வீதின்னா நாலு சத்தம் வேறு, நாலு சண்டை வரத்தான் செய்யும். இப்ப அதுக்கு என்ன?
வீதியிலேயே சத்தம் வந்ததுன்னு நான் சொன்னேன். வீதியில் யாரோ சத்தம் போடுறேன், நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்கிறேன்?
அப்புறம் உங்க ரெண்டு பேருக்கு வேற வேலையே கிடையாது, எப்ப பார்த்தாலும் நையி நையின்ட்டு என்ன சத்தம்?
நம்ம வீட்டுக்குள்ளே தானே சத்தம். ஆ நம்ம வண்டி எடுத்துட்டு போய் ரொம்ப லேட்டாக கொண்டாந்தாங்களாம்மா. ஏண்டா எத்தனை கடைக்கு போகணும் வரணும்.
இரு தீவனம் வாங்கினான், தீவனம் கடையிலேயே அரை மணி நேரம் ஆச்சு.
ஆ
அப்புறம் அப்பா, ஆமா, அப்புறம் அப்பாவுக்கு பிபி மாத்திரை வேணும்.
ஆமாம், அவங்க ஒன்று ஒன்று எடை போட்டு அவங்க கட்டி தான் கொடுக்கணும். ஆ அது பஸ் ஸ்டாண்டு போய் வாங்கணும்.
அப்புறம் அந்த பிபி ப்ரெஷர் செக் பண்ற மிஷின் ஒன்று இருக்குதுங்க, அதுக்கு வந்து செல்லு போடணுமா, அது டியூரா செல் வேணும்னு அது கேட்டா கூட பரவாயில்ல, இந்த கடையிலேயே போய் வாங்கு அப்படின்னா அது டிபார்ட்மெண்டல் பெரிய ஸ்டோர் இது.
ஆ நான் போய் தொலை தொலைன்னு தொலை பார்த்து அது இல்லைன்னு நான் வந்தேன்.
அப்புறம் இது போக ஃப்ரைட் ரைஸ் வாங்குறேன். ஃப்ரைட் ரைஸ் நான் போனோன்னு பேக் பண்ணி தருவான், அவன் போட்டு தான் தருவானு.
ஆ அப்பங்கடா மக வருவா போட்டு ரெடியாக வச்சுருந்தா சாமி எடுத்துகிட்டு போங்க போய்
சரி, அதுக்கப்புறம் பால் வாங்குறதுக்கு வரும்போது லேட் ஆகி போச்சு, ஃபுல் கூட்டம், அதுவும் பாலும் இல்லை, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னாங்க. சரி வேணாம்
வெயிட் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதை பார்த்தா ரொம்ப லேட் ஆகுன்னு தான் நம்ம சரி நான் வரேன்.
வேணான்ட்டு வந்துட்டு அப்புறம் மளிகை கடை இத்தனையும் வாங்குறதுக்கு டைம் ஆகுமா ஆகாதா?
ஆ ஆகு. ஆனால் எங்கள் ஒப்பனுக்கு ஆகாது, போனால் 5 நிமிஷத்தில் வந்துருமாம்மா. நீ போய் தீவனம் மட்டும்தானே வாங்கிட்டு வந்த, ஃப்ரைட் ரைஸ் இதுக்கு எத்தனை நேரம் ஆயிரு?
ஓ,
1 மணி நேரம் 1:30 5:30 மணிக்கு போனேன்.
இப்ப என்ன அவசரமாம்மா?
ஆ அது என்ன அவசரமாக ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் பேசுறதுக்கு நான் பேசுறதுக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து அவங்க எங்கேயாவது போயிடுவாங்களாம்மா. ஆ என்னால் முடியல.
இப்போ ஆனா நேத்து தான் நான் சொன்னேன், நேற்று வீடியோ பார்த்தா புரியும், நேத்து தான் சொன்னேன், சிரிக்காதம்மா, சிரிச்சு சந்தோஷமா இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா ஆண்டவன் பழி எடுத்துருவான்னு சொன்னா இல்லையா?
ஆ
நேத்து சாயங்காலம் சொல்றேன், இன்னைக்கு காலையில நேத்து நான் ராத்திரி நடந்துருச்சு.
ஆ அங்கேருந்து வீடு வந்து சேர்ந்து ராத்திரி என்ன சிரிக்கும் கூட கூடாதாடா,
ம் இப்போ அதாவது பொய்யா கூட சிரிச்சிடாத சொன்னா இல்லையா?
பொய்யா கூட சிரிக்கக்கூடாது. ஐயோ இனிமேல் இப்படியே இருந்துக்க வேண்டியதுதான். ஆ
சரி, அப்ப என்ன இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நோ நான்வெஜ்ஜா? வெஜ்ஜு தானா?
ஆமாம், இங்கே பாரு.
எனக்கு வெஜ்ஜு நான்வெஜ் பிரச்சனையே இல்லை. எனக்கு நீ பழைய சோத்தை போட்டு கொடுத்து, நான் தான் சொல்றேன், நான் சாப்பிட்ற நேரத்துக்கு உட்காந்தா எதையாவது ஒன்று கொடு. எதுவும் இல்லையா? இருக்கவே இருக்கு டாமிக்கு வாங்கின பண்ணு, நான் அதை கூட தின்னு போட்டு போயிடுவேன். நீ அவ்வளோதான். இன்னைக்கு வெஜ்ஜு தானே, நான்வெஜ் இல்லையா?
ஆமாம், இல்லை அப்புறம் வண்டி வாங்கிக்கோ.
ஏன்
என்னால் அந்த அப்பா வண்டியில் நான் இனிமேல் ஏற மாட்டேன். நானும் இந்த வண்டியில் வந்து சாமானை வாங்க போகவும் மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அப்ப சந்தை
இந்த வண்டி நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ட்டு.
இப்போ வண்டியை இனிமே அப்பா வண்டியை தொட மாட்டேன். அப்ப ஆமா, ஏதோ பாலும் வாங்கல, இன்னைக்கு பாலும் இல்லை.
இந்த பால் வாங்குற போல இல்லை. இன்னைக்கு பேர் உட்காந்து பாருங்க. இல்லை, இதை உட்காந்து ஒரு காப்பி கூட குடிக்காம.
எனக்கு நான் பால் காஃபி குடிக்கிறதில்ல, எனக்கு கொடு.
இந்த நான் தான் காப்பி குடிச்சிட்டு எனக்கு இந்த 42 வருஷமா இந்த காப்பி குடிச்சு குடிச்சது இப்போ நான் அந்த காப்பியுமே விட்டுட்டேன்.
எனக்கு பிரச்சனை இல்லை, பழைய சோத்து தண்ணி அதை நான் குடிச்சுக்கிறேன். இப்போ நீ பால் கிடையாது.
நானும் அதே குடிச்சிக்கல.
சரி, அப்போ இனிமேல் சந்தை
போகிறேன் சந்தைக்கு நான் போகிறதில்ல. வேணும்னா அப்போ நீ கூட்டிகிட்டு போ, உங்கள் அப்பனை கூட்டிகிட்டு போ. போயிட்டு 10 நிமிஷத்தில் திரும்பி வரீங்களா நான் பாரு.
வேண்டாம், தயவு செய்து சொல்றேன், உன்னைய கூட கூட்டு போயிடணும். அப்போ கூட நான் எந்த இதுவுமே எனக்கு வேணாம் சாமி.
அப்போ வேண்டாம், உங்கள் அப்பன் வாங்கிட்டு வந்து கொடுத்தா சமையல் செய்கிற, இல்லையா சோறாக்கி வைக்கிற, தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கரைச்சி குடிச்சிக்கோ.
எனக்கு தான் சொல்றேன், எனக்கு இப்போ வெறும் அரிசி இருக்குதுல்ல, அதை வச்சு இருக்கவே இருக்கு.
அரிசி இருக்குது, நான் எனக்கு அது போதும்.
இங்கே முருங்காய் இருக்குது, முருங்கீரை இருக்குது, கரிஞ்சிக்குட்டி இருக்குது,
அதையே போட்டு நான் குழம்பு வைக்கிற ஏதோ இருக்கிறத வச்சு திட்டிட்டு போகிறேன்.
அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் இருக்குது.
ஸோ அப்போ இனிமேல் நோ சந்தை, வண்டி இனிமேல் தொட போகிறதில்ல. நான் வண்டி வாங்கினா தானே.
ம்.
நீ வண்டி வாங்க நான் என்ன பண்ணுறது?
நீ வண்டி வாங்கினா போகலாம். ஆ எங்கேயாவது போ, எங்கேயாவது போய் கொள்ளை அடிச்சுட்டு வா, இல்லைன்னா எதையாவது பண்ணு.
வண்டி வாங்குறதுக்கு நான் எங்கே போகிறது என்னன்னு தெரியலையே. ம் இவனை வாங்கிக்கிறீங்களா யாராவது?
ஆ ஆ இவனையாவது விற்று போடு.
இவனை வாங்கிக்கிறீங்களா?
ஏன்னா கோழியெல்லாம் பெருசாக விற்கிற லாட்டாகு.
அவெல்லாம் விற்க முடியாதுங்க. அதெல்லாம் இவனை வேணா வச்சு வெட்டியாக தான் இருக்கிறான். இவனை வேணா வாங்கிக்கிறீங்களா?
யாராவது வாங்கன்னா சொல்லுங்க.
சரிங்க, தெரியல என்ன பண்ண, இனிமேல் என்ன பண்ண போறேன்னு தெரியல.
வண்டி வாங்குறதுக்கு ஏதாவது ஒரு யோசனை பண்ணிதாங்க.
இது மேலே இருக்கிறவன் கஷ்டத்தையும் கொடுக்குறான். சரி, அதுக்கு ஏதாவது ஈக்குவலாக சொல்யூஷனும் கொடுப்பான்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அம்மா இவ்வளோ தூரம் ராத்திரி பேசியிருக்காங்க, சத்தம் வந்திருக்குதுன்னா, ஸோ வண்டி வந்து இனிமேல் எடுக்கிறது
எடுக்கேன்னு நான் வர மாட்டேன் உங்கள் அப்பா வண்டியில், அவ்வளோதான்.
அவ்வளோதான். எனக்கு இருந்த காசை தூக்கி 10,000 இப்போ தாங்க ரெடி பண்ணி கொடுத்தேன்.
அந்த 10,000 இருந்தால் நாம ஏதோ சின்ன வண்டியாவது வாங்கியிருக்கலாம்.
இருந்தால் நான் ஏதோ ஒரு வண்டி நான் வாங்கியிருப்பேன்.
பழைய வண்டியா ஏதோ ஒரு வண்டி.
சரி, நடக்கட்டுங்க. சரி, ஓகே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எப்பவும் போல தான் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அமுத்தாதான் அமுத்துங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
பெல் பட்டன் அமுத்துங்க.
நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்து என்னதான் நடக்குங்கிறது, வண்டி வருமா வராதா, சந்தை இருக்குமா இருக்காதா, இனிமேல் வீட்டில் சாப்பாடு ஆகுமா ஆகாதா.
நான் சந்தைக்கு போக முடியுமா முடியாதா?
ஆனால் சந்தோஷம் உங்களுக்கு. இன்னைக்கு சண்டே, நோ நான்வெஜ்.
அவ்வளோதான்.
சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.